அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் Kadappa road Bharat petrol bunk அருகில் உள்ள காலேஜ் ரோட்டில் இடம் விற்பனை. சதீஷ் பாலாஜி ஸ்கூல் மற்றும் சோகா இகாதா காலேஜ் உள்ள காலேஜ் ரோட்டில் இடம் விற்பனை. 32 அடி அகலம், 75 அடி நீளம், 2400 square feet, proper CMDA approval. Per square feet rate 5500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மெயின் கடப்பா ரோட்டில் லெஃப்ட் திரும்பினால் உள்ள காலேஜ் ரோட்டில் இடம் விற்பனை. மிக அருமையான இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு, டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த Kadappa road Bharat petrol bunk இந்த இடத்திலிருந்து மிக அருகில் 3-4 இடங்கள் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, இங்கு இருந்து மிக அருகில் 3-4 இடங்கள் உள்ளன. அனைத்தும் அதிகமான ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். இந்த கல்லூரி சாலை காலேஜ் ரோடில் வழியாக சென்று இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த சதீஷ் பாலாஜி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மிக அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, இந்த Soka Ikada college of arts and science for women college மிக அருகில் மொத்தம் 4 இடங்கள் உள்ளன. தனித்தனியாக பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, பாரத் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள இந்த ரோடு காலேஜ் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். First school, second college. இந்த road college road, address college ரோட்டில் இந்த இடம் விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் அளவு 32 அடி அகலம், 75 அடி நீளம், 2400 square feet, proper CMD approval. CMD அப்ரூவலுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. வாடிக்கையாளர், மிகப்பெரிய இடம், 2400 ஸ்கொயர் ஃபீட். இது காலேஜ் காம்பவுண்ட். வாடிக்கையாளர்களே, 32க்கு 75, மிகவும் மெயினில் உள்ள இந்த காலேஜ் ரோட்டில் இந்த இடம் விற்பனை. CMD approval. Per square feet rate 5500 ரூபாய் மட்டுமே. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் 5500 ரூபாய் மட்டுமே. வெஸ்ட் ஃபேஸிங், மேற்கு பார்த்து உள்ள இடம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவதற்கும் தனி பங்களா கட்டுவதற்கும் மிக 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 தகுந்த இடம். அருகில் கூட இந்த தனி வீடு, தனி பங்களா உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.